ச்சே, ஒரே டென்ஷன்டா மாப்பிள. ஒரு நாள் கூட வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைடா. சும்மா டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்கடா. ச்சே. ஆமாம் மாப்பிள, நீ மட்டும் எப்பவும் கூலாக சந்தோஷமாக இருக்க எப்பட்றா? அந்த ரகசியத்தை எனக்கும் சொல்ல.
அது ஒன்றும் பெரிய ரகசியம்லாம் இல்லைடா. 2 2 2 அவ்வளோதான்.
என்னது 2 2 2வா?
ஆ,
ம், என்னது யூடியூப் சேனலா?
யூடியூப் சேனல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு மந்திரம்.
ஆ, மந்திரமா?
ஆமாம்,
மாப்பிள எனக்கும் சொன்னீன்னா நானும் சொல்லுவேன்லடா.
மந்திரம்னா டெய்லி சொல்கிற மந்திரம் இல்லை, டெய்லி செய்கிற மந்திரம்.
செய்யறதா? ஆ?
நான் ஸ்கூல் படிக்கும்போது தமிழ் செல்வின்னு ஒரு மிஸ் இருந்தாங்க. அந்த மிஸ் தான் எனக்கு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தாங்க. 2 2 2, அதாவது டெய்லி 2 பேருக்கு நீ பாராட்டு தெரிவி. இப்போ நீ ஒரு கடையில் போய் டீ சாப்பிட்ற, அந்த டீ நல்லா இருக்குது, அந்த டீ கடைக்காரருக்கு ஒரு பாராட்டு சொல்லு. வீட்டுக்கு போகிற, உன் குழந்தைங்க நல்லா படம் வரைஞ்சிருக்காங்க பார்க்குற, அதை பாராட்டு. அதே மாதிரி டெய்லி 2 பேருக்கு நன்றி சொல்லு. இப்போ நீ போகிற, செக்யூரிட்டி வந்து கேட் திறந்து விட்றாரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லு. உன்னை சேஃபாக வீட்டில் கொண்டு போய் சேர்க்குறாரு கேப் டிரைவரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லு. டெய்லி 2 பேருக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணு. உதவி அப்படின்னா அந்த காசு பணம் அப்படிலாம் இல்லை. இப்போ நீ ரோட்டில் வண்டியில் போயிட்டுருக்க, ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்காரு, அவருக்கு லிஃப்ட் கொடு. இப்போ நீ ரோட்டில் போயிட்டுருக்க, ஒரு வயசானவர் ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாரு, அவருக்கு ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணு. இந்த மாதிரி இந்த 2 2 2 நீ ஃபாலோ பண்ணால் உன்னை சுற்றி ஒரு நல்ல பாசிட்டிவ் வேவ்ஸ் க்ரியேட் ஆகும். இந்த பாசிட்டிவ் வேவ்ஸ் உன் மனசை நிம்மதியாக சந்தோஷமாக மாற்றும். முக்கியமாக இன்னொரு விஷயம், இந்த நெகட்டிவ் பர்சன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டிருந்து முடிஞ்ச அளவுக்கு விலகிரு.
மாப்பிள, இந்த நெகட்டிவான ஆளுங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப சிம்பிள்டா. இப்போ இந்த 2 2 2 மந்திரத்தை போய் அவங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோவேன், ஆடா இதெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா, இந்த காலத்தில் இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக பேசுவாங்க. அவங்க தான் நெகட்டிவ் பர்சன்ஸ். அவங்கக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு தள்ளி நில்லு, உன் வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
ஓ மாப்பிள, நீ சொல்கிறத செய்யறனோ இல்லையோ, கேட்கும்போதே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குடா.